தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தேனி மாவட்டத்தில் கஞ்சா விவசாயம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கின்றோம். தேனி மாவட்டத்தில் கஞ்சா விவசாயம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். தமிழகத்தில் கடந்த ஓராண்டு காலமாக கஞ்சா புழக்கம் அதிகரித்துள்ளது. இளைஞர்கள், மாணவர்கள் மத்தியிலே இந்த கஞ்சா புழக்கம் அதிகரித்துள்ளது. குறிப்பாக திரைப்படத்துறையினர் மத்தியில் இந்த பழக்கம் அதிகரித்துள்ளது. அதிலும் குறிப்பாக சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸ் மற்றும் நகரத்தில் வாழ்கின்ற இளைஞர்கள், இளம்பெண்கள் மத்தியிலே இந்த கஞ்சா புழக்கம் அதிகரித்துள்ளது. இந்த கஞ்சாவானது ஆப்கானிஸ்தான் நாட்டிலிருந்து கடத்தி வரப்பட்டு குஜராத் மாநிலம் அதானி துறைமுகத்துக்கு கடத்தி வரப்படுகிறது. கள்ளக்கடத்தல் தனமாக இது கடல் வழியாக சென்னைக்கு கடத்தி வரப்படுகிறது. பின்பு தமிழ்நாடு முழுவதும் விநியோகிக்கப்படுகிறது. இந்த கஞ்சா தொழில், கஞ்சா வியாபாரம் அதிக லாபம் தரும் தொழிலாக இருப்பதால் தற்பொழுது அரசியல்வாதிகளும் மறைமுகமாக கஞ்சா வியாபாரத்தில் இறங்கியுள்ளார்கள். அதற்கு உதாரணம் சமீபத்தில் பிடிக்கப்பட்ட திமுகவின் வடசென்னை மாவட்ட அயலக அணி துணைத் தலைவர் ஜாஃபர் சாதிக் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மண்டல துணை செயலாளர் சலீம், அடுத்ததாக முன்னாள் அமைச்சர் காமராஜ் உதவியாளர் தீபன் என்ற பார்த்திபன். ஆக அரசியல்வாதிகளே தற்பொழுது கஞ்சா வியாபாரிகளாக மாறியுள்ளனர். அதிலும் குறிப்பாக தமிழ்நாட்டிலேயே தேனி மாவட்டத்தில் கஞ்சா பயிரிடப்படுவதாக தகவல்கள் வருகின்றன. வருசநாடு மலைப்பகுதி உள்ளிட்ட பகுதிகளில் கஞ்சா பயிரிடப்படுகிறது. கஞ்சா விவசாயம் நல்ல லாபம் தரும் தொழிலாக இருப்பதால் தேனி மாவட்டத்தில் கஞ்சா விவசாயம் செய்யப்படுகிறது. அது ஏறத்தாழ 30 ஆண்டுகளுக்கு முன்பாகவே இந்த தகவல் வந்தது. அதிலும் குறிப்பாக ஒரு பிரபல அரசியல்வாதி ஏக்கர் கணக்கில் விவசாயம் செய்ததாக முன்பே குற்றச்சாட்டுகள் வந்துள்ளன. தேனி மாவட்டத்தில் கஞ்சா விவசாயம் செய்யப்படுவதாகவும் அங்கு அறுவடை செய்யப்பட்டு மற்ற மாவட்டங்களுக்கு கடத்தப்படுவதாகவும் தகவல்கள் வருகின்றன. ஆகவே போதை தடுப்பு, போதை ஒழிப்பு பிரிவு போலீசார் கவனத்தில் கொள்ள வேண்டும். தேனி மாவட்டத்தில் உள்ள விவசாய நிலங்களை ஆய்வு செய்ய வேண்டும். கஞ்சா பயிரிடப்படுவதை தடுக்க வேண்டும். குறிப்பாக விவசாயிகள் புரிந்து கொள்ள வேண்டும். லாபம் தரும் தொழில் கஞ்சா என்பதற்காக சட்டத்திற்கு புறம்பான தொழில் செய்யக்கூடாது. விவசாய தொழில் லாபம் தரும் தொழில்தான். ஆனால் கஞ்சா செடியானது அது சட்டத்தால் தடை விதிக்கப்பட்டது. ஆக கஞ்சா பயிரிடப்படுவதை விவசாயிகள் புரிந்து கொண்டு அதை தடுக்க வேண்டும். இனிமேல் பயிரிடக்கூடாது. கஞ்சா தேனி மாவட்டத்தில் கஞ்சா பயிரிடப்படுவது போதை தடுப்பு போலீசார் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதை தடுக்க வேண்டும். இளைஞர்களும் இளம்பெண்களும் கஞ்சா போதைப்பொருள் பயன்படுத்துவது தங்களுடைய உடல் நலத்துக்கு கேடு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே தேனி மாவட்டத்தில் கஞ்சா அதிக அளவு பயிரிடப்படுவதாக தகவல்கள் வருகின்றன. போதை ஒழிப்பு போலீசார் இதை கவனத்தில் கொண்டு வந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும்.